Taste Daily.
வாங்க வாங்க போலாம்.
சார், மின்மாற்றி வாங்கினதுல 440 கோடி ரூபாய் சார், மின்மாற்றி வாங்குறதுல 440 கோடி ரூபாய் ஊழல் நடந்ததா வந்து இப்போ அறப்போர் இயக்கம் வந்து ஒரு புகார்
முன்னாள் அமைச்சர் ஏரியாங்கிறதுனால ஏதாச்சும் தாமதமா சார்?
ஒரு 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 நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அளிச்சிருக்கிறாங்க.
அதாவது இது இப்போ நீ கேட்டதுனால அதை பதில் சொல்கிறேன். மின்சாரத்துறையின் சார்பில் கொள்முதல் செய்யப்படுகின்ற அனைத்து உபகரணங்களும் முறையாக ஆன்லைன் மூலமாக டெண்டர் விடப்பட்டு அதற்கென்று ஒரு குழு இருக்கிறது, கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டி தான் விலைப்பட்டியலை நிர்ணயம் செய்து இந்த விலை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என்பதை தீர்மானித்து அதற்கான உத்தரவுகளை வழங்குகின்றார்கள். எனவே கடந்த காலங்களில் என்ன நடைமுறைகள் பின்பற்றப்பட்டதோ அதே நடைமுறை தான் இப்பொழுது பின்பற்றப்படுகிறது. இதில் எந்த விதமான தலையீடுகளும் இல்லை, இருக்காது. ஏன்னா அப்படி தலையீடு இருக்க முடியாது. எல்லாமே ஆன்லைன் டெண்டர், முழுக்க முழுக்க ஆன்லைன் டெண்டர். நிறைய பேர் அதில் கலந்துக்கிறாங்க. யார் எல்லோன் கோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கான உத்தரவுகளை கொடுப்பதற்கு தான் அந்த கமிட்டி இருக்குது. அது உயர் அதிகாரிகள் கொண்ட கமிட்டி. அதனால் வந்து இதில் எந்த விதமான தவறுகளும் நடைபெறவில்லை. குறிப்பாக நீங்கள் இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், சில வார பத்திரிகைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு செய்தி இல்லை. அதனால் அந்த பத்திரிகைலாம் விற்கணும்னா யாரோட செய்தியை போட்டால் விரைவாக அந்த பத்திரிக்கை விற்பனையாகும் அப்படிங்கிற ஒரு குறுகிய மனப்பான்மையோடு அந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே அதில் எந்தவித தவறுகளும் நடக்கவில்லை. இதற்கு முன்னர் என்ன நடைமுறைகள் கடைபிடிக்கப்பட்டதோ அதே நடைமுறையை தான் கடைபிடிக்கப்பட்டு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
சார், நடிகர் விஜயின் அரசியல் செயல்பாடு திமுக அச்சுறுத்தலா இருக்குங்க. விஜய் குறித்து சொல்லலாம் சார்.
இல்லை, ஒரு நிமிஷம். உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன ஒரு வாக்கு வங்கி இருக்குன்னே தெரியாமல் இருக்கக்கூடிய சூழலில் வந்து நீங்களாவது செய்திகளை வந்து உங்களுக்கு ஒரு செய்தி வேணுங்கிறதுக்காக பொதுவாக சொல்கிறேன். நான் யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடலை, யாரையும் வந்து நான் குறைவாக சொல்லலை. அரசு நிகழ்ச்சி இது. பொதுவாக நீங்கள் என்ன ஒரு பழக்கம் வச்சுங்கன்னா, அரசியல் சார்ந்து நான் கட்சி மீட்டிங் போடும்போது கட்சி சார்ந்த கேள்விகளுக்கு முன்வைங்க. அரசு நிகழ்ச்சிக்கு வரும்போது அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியினுடைய ஆணையர், அதிகாரிகள்லாம் இருக்கும்போது அந்த இடங்களில் அரசியல் கேள்வி கேட்பதை தவிர்க்க வேண்டும்.